Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கத்திரிக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் சட்னிக்கு வந்து நல்ல விதைக்காயாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அப்போ தான் விதையெல்லாம் வெளியே தெரியும். அதனால் அந்த கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால் ஒரு 30 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தக்காளி பழம் நிறையா போடணுங்க. அதனால் வந்து ஒரு 4 பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். புளியும் கொஞ்சோண்டு போடணும். கொத்தமல்லி, 2 மிளகா 3 மிளகா வத்தல், 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம குக்கரில் இந்த தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மிளகா வத்தல், புளி, கொத்தமல்லி, கத்திரிக்காய், உப்பும் சேர்த்து நல்லா குக்கரில் ஒரு 7 விசில் வைக்கணும். நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. மிளகா வத்தல், கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே போட்டாச்சு, வெங்காயம். இதை கொஞ்சோண்டு தண்ணி விட்டு ஒரு 6லேருந்து 7 இல்லைன்னா 8 விசில் கூட விடுங்க. நல்லா மைய வேகணும். நம்ம மிக்சியில் போட்டு கடையக்கூடாதுங்க, நல்லா கையிலே கடையணும். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு 7 விசில் விடுங்க. நான் உப்பு போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் உப்பு போட்டுட்டேன். தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ வந்து ஒரு 8 விசில் வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கத்திரிக்காய் வந்துருச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ இதோடையே நம்ம நல்லா மேட்ச் பண்ணிக்கணும். நல்லா வந்து இந்த மாதிரி இதை வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கடைஞ்சிடணும். கையில் கடையிறதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்களால் முடியலன்னா நல்லா ஆற வச்சு ஒரே ஒரு பல்ஸ் மோடு கொடுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் ஆற வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா மூஞ்சியில் தெரிச்சிடும். இந்த மாதிரி நான் நசுக்கிட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் மற்ற வச்சே கடைஞ்சிட்டேன். இந்த பார்த்திங்களா, இந்த விதைக்காயாக போட்டால் தான் அந்த விதையெல்லாம் நல்லா தெரியுது. இது நீங்கள் பச்சை மிளகா விதையெல்லாம் நினச்சிடாதீங்க. இது வந்து கத்திரிக்காயோட விதை தான். இப்படி போட்டால் தான் சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி கடைஞ்சி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நிறைய நிறைய செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. உங்களுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு தாளித்து விட்டோம்னா இந்த கத்திரிக்காய் சட்னி ஈஸி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. வடைச்சட்டியில் வேக வச்சு அதுக்கப்புறம் என்ன குக்கர்னால் 4 விசில் வந்து 5 விசில் வந்து வேக வச்சு பண்ணிட்டோம்னா ஈஸியாகவும் இருக்கும், சிலிண்டரும் மிச்சப்படுத்தலாம். சிம்பிளாக ஈஸியாக எப்படி சமைக்கிறதுன்றதை பாருங்கள். இப்போ தாளிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அடுப்பு அமர்த்திட்டு இந்த மிளகா வத்தல், ஒரே ஒரு மிளகா வத்தல், என்னடா அதுலேயும் போட்டிருக்காங்க இதுலேயும் போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது தாளித்து கொட்டினா அதோடய ஸ்மெல் வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். வெடிக்கட்டும். அப்புறம் பாருங்கள், இதுலேயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அவ்வளோதாங்க. அப்படியே இதில் தாளிச்சு கொட்டியாச்சு. இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஈஸியான முறையில் கத்திரிக்காய் சட்னி நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து இந்த சௌராஷ்டிராஸ்லாம் வந்து வங்கி புடித்துன்னு சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து வங்கி புடித்து. இதுங்க வந்து இப்போ வெண்பொங்கலுக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு இட்லி தோசைக்கு தாங்க பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, ஈஸியான முறையில் ஒரு கத்திரிக்காய் சட்னி எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சுன்னு வேறு பவுலில் மாற்றிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். உரப்பாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒன்றே ஒன்று மட்டுங்க, தக்காளி பழம் மட்டும் வந்து கொஞ்சம் நல்ல கலரான தக்காளி பழமாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் காவட்டாக போட்டதுனால கலர் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. நீங்கள் வந்து நல்ல சிகப்பான பழம், நல்ல சிகப்பான பழம் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ரெசிப்ஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.